வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான 3 டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, உலக முதலீட்டாளர்கள் மாநாடு சென்னையில் வந்து நடந்துக்கு இருக்கு. முதலமைச்சர் stalin அவர்கள் மினிஸ்டர்ஸ்லாம் கோட் ஷூட்லாம் வந்து போட்டு சூப்பராக வந்து நின்றுக்கு இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாடு ஜனவரி 7, ஜனவரி 8 2 நாட்கள் வந்து நடைபெற போகுது. இது எல்லாருக்கும் தெரியும். இப்போ இந்த உலக முதலீட்டாளர் மாநாடு தொடர்பாக ஒரு புதிய ஒரு டிபேட் வந்து உருவாயிருக்கு. இந்த மாநாட்டில் மினிஸ்டர் trb raja இருக்கார் பார்த்தீங்களா, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. இப்போ இது பெரிய ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கு. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது போன மாசம் வரைக்கும், இந்த மாசம் நிலவரம் என்ன அப்படின்னா, இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலம் வந்து உத்தரப்பிரதேசம். இந்தியாவுடைய ஜிடிபி பங்களிப்புல மகாராஷ்டிரா முதலிடத்துல இருக்கு. கிட்டத்தட்ட 15%க்கும் அதிகமாக மகாராஷ்டிரா வந்து ஷேர் பண்ணுது. ரெண்டாவது பிளேஸ்ல உத்தரப்பிரதேசம் வந்து இப்ப இருக்குது. 9.2% பங்களிப்போட யூபி வந்து செகண்ட் பிளேஸ். தமிழ்நாடு மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கு. 9.1% கான்ட்ரிபியூஷனோட தமிழ்நாடு தேர்ட் பிளேஸ். எப்படி ஒரு மினிஸ்டரு இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலம் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு தவறான புள்ளி விவரத்தை எப்படி வந்து கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்விகள் எழுப்ப இப்ப இந்த டாபிக் பெரிய ஒரு விவாத பொருளா வந்து மாறி இருக்கு. 2 நாளைக்கு முன்னாடி தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் ஒரு புள்ளி விவரம் கொடுத்தாரு. அந்த புள்ளி விவரம் இப்போ ஒரு விவாத பொருளா மாறி இருக்கு. மத்திய அரசாங்கம் நேரடி வருவாயாக தமிழ்நாட்டிலிருந்து ஒரு ரூபாய் வந்து மத்திய அரசாங்கம் வந்து வாங்குது அப்படின்னா 29 பைசா தான் திரும்ப வருது தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அப்போ ஒரு ரூபா வந்து கொடுக்குறோன்னா 29 பைசா தான் திருப்பி வருது அப்படிங்கிறது குற்றச்சாட்டு. அப்போ 29% தான் வருது, 100% வர மாட்டேது அப்படிங்கிறது தான் தங்கம் தென்னரசு அவர்களுடைய விமர்சனமாக இருக்கு. அடுத்து தங்கம் தென்னரசு அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நேரடி வருவாயாக 6.23 லட்சம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டிலிருந்து மத்திய அரசாங்கத்துக்கு போயிருக்கு. நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, 6.23 லட்சம் கோடி நேரடி வருவாயாக தமிழ்நாட்டிலிருந்து வருது. திரும்பி மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு கொடுத்துருக்காங்க அப்படின்னா 6.9 லட்சம் கோடி வந்து நாங்கள் வந்து திருப்பி வந்து கொடுத்துருக்கோம். அப்போ வாங்கினதை விட கூடுதலான நிதி தான் தமிழ்நாட்டுக்கு வந்து கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தாங்க. தங்கம் தென்னரசு அவர்கள் என்ன சொல்றாருன்னா, 6.23 லட்சம் கோடி வந்து கொடுக்கப்படுது, திரும்பி இதுவரைக்கும் தமிழ்நாட்டுக்கு 4.77 லட்சம் கோடி தான் திரும்ப வந்து கொடுத்துருக்கு மத்திய அரசாங்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலே ஒரு ரூபாயில 29 பைசா தான் வந்து திரும்ப வருது அப்படின்னு சொன்னாரு. 29% தான் வருதுன்னு சொன்னாரு. இப்ப அவர் சொன்ன கணக்குப்படியே பார்த்தீங்கன்னா 6.23 லட்சம் கோடியில 4.77 லட்சம் கோடி அப்படிங்கிறது 29%, கிட்டத்தட்ட 60%க்கு மேல. அப்ப இப்படிதான் புள்ளி விவரங்களை மாற்றி மாற்றி தவறான புள்ளி விவரங்களை திமுக வந்து பொதுமக்கள்கிட்ட கொடுத்துக்கிருக்கு அப்படிங்கிறது பாஜகவுடைய பதில் குற்றச்சாட்டாக இருக்கு. இப்போ இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்கு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உதயநிதி stalin அவர்கள் அவருடைய சோசியல் மீடியாவில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அக்டோபர் மாதத்தில் நீட் விலக்கு நம் இலக்கு அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து இயக்கத்தை வந்து நம்ம வந்து ஆரம்பித்தோம். banneet.in அப்படிங்கிற இணையம் மூலமாகவும் அஞ்சல் அட்டை வழியாகவும் 80 லட்சம் மக்கள்கிட்ட கையெழுத்து வந்து வாங்கப்பட்டிருக்கு. 80 லட்சம் மக்கள் வந்து கையெழுத்து வந்து போட்டிருக்காங்க. சேலம் மேற்கு மாவட்ட திமுக சார்பில் அஞ்சல் அட்டையில் வந்து பெறப்பட்ட அந்த கையெழுத்துக்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது இன்று பெறப்பட்டுச்சு, இன்று வந்து எங்க கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க சேலம் மேற்கு மாவட்ட திமுக அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி stalin அவர்கள் பதிவு வந்து போட்டிருக்காரு. இப்போ ஒரு 3 நாளைக்கு முன்னாடி தான் உச்சநீதிமன்றத்தில் திமுக நடத்தக்கூடிய இந்த கையெழுத்து இயக்கத்துக்கு எதிராக கேஸ் வந்து நடந்துச்சு. அப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, our children are not so innocent, they are far ahead of our generation, let those who want campaign they understand everything, they அப்படின்னா students understand everything what the motive and agenda is அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் குறிப்பிட்டிருந்தாங்க. இவங்களுடைய இந்த நீட் எதிர்ப்பு பிரச்சாரம்லாம் படிக்கக்கூடிய குழந்தைகளை வந்து எந்த விதத்துலையும் வந்து பாதிக்காது. ஏன்னா நம்ம குழந்தைகள்லாம் நல்லா ஸ்மார்ட்டாக இருக்காங்க, அவங்க வந்து இன்னசென்ட் வந்து கிடையாது, அவங்களுக்கு தெரியும் என்ன நல்லது எது கெட்டது அப்படிங்கிறது தெரியும். இப்போ வந்து இந்த நீட் தேர்வுக்கு எதிராக கேம்பெயின் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, பண்ணிட்டு போகட்டும், இதன் பின்னணியில் வந்து என்ன இருக்குது, இந்த நீட் தேர்வை எதிர்க்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய மோட்டிவ் என்ன, அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது மாணவர்களுக்கு நல்லா தெரியும். அதனால மாணவர்கள் இந்த நீட் தேர்வை நல்லா படிப்பாங்க, இந்த பிரச்சாரமெல்லாம் அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க. இப்போ உதயநிதி stalin அவர்கள் மறுபடியும் அந்த நீட் விலக்கு நம் இலக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பதிவு வந்து போட்டிருக்காரு. அப்போ உச்ச நீதிமன்றம் குட்டு வச்சும் இன்னும் திமுகவுடைய கட்சியினர் இன்னும் திருந்துற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகள் போடுறாங்க. ஸோ இந்த 3 டாபிக்ஸு இன்னைக்கு தமிழக அரசியலில் பேசு பொருளாக மாறி இருக்குங்க. இந்த 3 டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.